இன்றைய மன்னா சங்கீதம் எழுபத்தெட்டு இருபத்தி மூன்று. அவர் உயரத்திலுள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து. இங்கு கர்த்தர் எதற்கு கட்டளையிடுகிறார் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. உயரத்திலுள்ள மேகங்களுக்கு கட்டளையிடுகிறாராம். நேற்று தினத்துல பார்த்தோம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அநேக காரியங்களுக்கு கட்டளையிடுகிறார். மேகங்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று இங்கு பார்க்கிறோம். எதற்காக மேகத்துக்கு கட்டளையிட்டார்? வானத்தின் கதவுகளை திறந்து தம்முடைய ஜனங்களுக்கு வனாந்திரத்துல மன்னாவை போஷிக்கும்படியாக கட்டளையிட்டாராம். எப்படிப்பட்ட ஜனங்களுக்கு இப்படி போஷித்தார்? அவரை எதிர்த்த ஜனங்கள், அவரை அவருக்கு விரோதமாக இருந்த ஜனங்கள். இதே சங்கீதம் எழுபத்தி எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்கு விரோதமாக இருந்தார்களாம். அவரை பார்த்து கேள்வி கேட்டார்களாம், இந்த வனாந்திரத்துல போஜன பந்தியை ஏற்படுத்த முடியுமா? முறுமுறுத்த ஜனங்கள். அப்படிப்பட்ட ஜனத்துக்கு மேகத்தை கட்டளையிட்டு மன்னாவை கொடுத்தாராம். காரணம், அவருடைய அன்பு அனாதி அன்பாக இருந்தது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காகவும் மேகத்தை கட்டளையிட விரும்புகிறார். ஏன் தெரியுமா? உங்கள் மேல் அவர் வைத்திருக்கிற அன்பு. அநேக நேரங்களிலே அவர் எதிர்பார்க்கிற விதமாய் நாம் வாழல, ஆனாலும் அவருடைய அன்பு பெரியதாய் இருக்கிறது. அவர் எதிர்பார்த்த அளவு நாம் ஜெபிப்பதில்லை, ஆனாலும் அவருடைய அன்பினால் நமக்கு மேகங்களுக்கு கட்டளையிடுகிறார். அவர் எதிர்பார்த்த விதங்களிலே நம்முடைய வாழ்க்கையை நடத்த முடிவதில்லை, ஆனாலும் அவருடைய அன்பு நம்மளை நடத்துகிறது. அன்பின் நிமித்தம் வானத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு உங்களுக்கு வேண்டிய மன்னாவை கர்த்தர் கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். ஆகவே அவர் கட்டளையிட அப்படியே நடக்கும். இன்றைக்கு உங்களுக்காக வானத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் மேல் நீர் வைத்திருக்கிற அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். நிறைய நேரங்களில் நீங்க எதிர்பார்க்கிற விதத்துல நாங்க வாழ்வதில்லை, ஆனாலும் கர்த்தர் கிருபையா எங்களை போஷிக்கிறீரே, நன்றி. வானத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தை திறந்து மன்னாவினால் போஷிக்கிறவரே உமக்கு நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருப்பதாக கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்காக கட்டளையிடுவார். ஆமென்.